ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் Redmi நிறைய மொபைலை இது வரைக்கும் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் Redmiக்கு இன்னமும் லான்ச் பண்ணாமல் இருக்கிற நிறைய நல்ல மொபைல்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அது அடுத்தடுத்து லான்ச் ஆகும். ஏன்னா அதனோட ஸ்பெசிஃபிகேஷன்லேருந்து நிறைய டீட்டெயில் லீக் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் சில மொபைல் சைனாலேயும் லான்ச் பண்ணிட்டாங்க, இந்தியாவில் மட்டும் தான் லான்ச் பாக்கி இருக்குது. அப்படி அடுத்தடுத்து Xiaomi தரப்புலேருந்து லான்ச் பண்ண போகிற ஒரு 6 மொபைல் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஆரம்பிக்கலாம். பட்ஜெட் செக்மெண்ட்டில் குறைஞ்ச விலையில் Redmi 7 இந்தியாவில் இன்னும் லான்ச் பண்ணல. ஆனால் இந்த மொபைலை இதுக்கு முன்னாடியே சைனா லான்ச் பண்ணிட்டாங்க. 7000 ரூபா அப்படின்ற ப்ரைஸில் Snapdragon 632 ப்ராசரோட ரொம்பவே ஒரு சூப்பரான மொபைலாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுவும் 7000 ரூபா ப்ரைஸ் அப்படின்றப்போ கண்டிப்பாக இந்த மொபைல் ரொம்பவே ஒர்த்தாக இருக்கும். இந்தியாவுக்கு எப்போ வரும் அப்படின்னு நிறைய நண்பர்கள் காத்துட்டு இருக்காங்க. இந்த மொபைலோட முழு டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா இதை பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கை ஐ பட்டன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். Next Redmi Y3. Redmiயோட Y சீரீஸை எப்பவுமே செல்ஃபி ஃபோக்கஸ்டாக Redmi தரப்புலேருந்து லான்ச் பண்ணுவாங்க. இந்த டைம் இந்த மொபைலில் 32 MP கேமராவோட Snapdragon 632 ப்ராசரோட வரப்போகுது. கண்டிப்பாக இதுதான் இருக்கும் அப்படின்றதுக்கான இமேஜஸ் எனக்கும் கிடைச்சது. அதை பற்றியும் நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அதுக்கான லிங்க் ஐ பட்டனில் இருக்குது, கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அந்த மொபைலை பற்றின டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து பார்க்க போகிறது MIயோட Mi a3. Mi A1, Mi A2 ரொம்பவே சக்ஸஸான மொபைல். Mi A2 விட Mi A1 ரொம்ப ரொம்ப சக்ஸஸான மொபைல். Android 1 ப்ரோக்ராமுக்கு கீழே ஸ்டாக் OSல MI தரப்புலேருந்து கொண்டு வருவாங்க. அதுவும் ஒரு கேமரா ஃபோக்கஸ்டான மொபைலாக இருக்கும். அந்த மாதிரியே இந்த டைமும் Mi A3 சீக்கிரமாக லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. Snapdragon 710 அல்லது 712 ப்ராசரோட வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக இந்த டைம் ட்ரிபிள் கேமரா செட்டப்புக்கு மூவ் ஆவாங்க. கூடவே உங்களுக்கு இதில் under screen finger print sensor தான் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு சில லீக்ஸை நம்மளால் பார்க்க முடியுது. இதில் ஃப்ரண்டில் 32 MBயும் பேக்கில் ட்ரிபிள் கேமரா கொண்டு வரலாம். ஒரு கேமரா மெயின் கேமரா உங்களுக்கு Redmi Note 7ல் யூஸ் பண்ண சேம் கேமராவாக தான் இருக்க போது 48 MP camera. மற்ற ரெண்டும் என்ன கேமரா அப்படின்ற டீட்டெயில் தெரிய வரல. ஸ்டாக் OS அப்புறம் கேமரா விரும்புகிற நிறைய நண்பர்கள் எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்கிற ஒரு மொபைலாக Redmiயோட Mi A3 இருக்குது. அப்புறம் கண்டிப்பாக அதிக பேர் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு மொபைல் poco f2. இந்த மொபைல் எப்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ப்ராசரோட ரொம்பவே ப்ரைஸ் கம்மியாக வரும். Poco F2வும் அப்படி தான். Poco F1க்கு அடுத்து வரப்போகிற Poco F2 இதனோட ஃபீச்சர்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Snapdragon 855 ப்ராசரோட தான் வரும். அதில் எந்த வித மாற்றமும் இருக்க போகிறதில்ல. இதுலையும் ட்ரிபிள் கேமரா செட்டப்போட அதே மாதிரி 48 MP கேமராவோட வரும் அப்படின்ற மாதிரி நம்மளால் லீக்ஸை பார்க்க முடியுது. ஃப்ரண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா 20 MP கேமராவோட வரலாம் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இதில் under screen finger print sensor வருமா அப்படின்றது கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ப்ராசர் கொடுக்கறதுனால கொண்டு வரதுக்கு கஷ்டம்தான். கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மொபைலும் நிறைய நண்பர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு மொபைலாக இருக்குது. அப்புறம் Xiaomi invest பண்ணியிருக்கிற Black Shark அப்படின்ற கம்பெனி மொபைல் Black Shark அப்படின்றது ஒரு கேமிங் மொபைல். அதை இதுவரைக்கும் இந்தியாவில் லான்ச் பண்ணதில்லை.
ஆனால் black shark 2 கண்டிப்பாக இந்தியாவில் லான்ச் பண்ணுவோம் அப்படின்னு அஃபீஷியலாகவே சொல்லியிருக்காங்க. அதனால black shark 2 எப்படா வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது ஒரு கேமிங் ஃபோன், பவர்ஃபுல்லான ஃபோனாகவும் அந்த ஃபோன் இருக்கும். அப்புறம் ஜியோமிலேருந்து ரெட்மி தனியாக பிரிச்சிட்டாங்க அப்படின்ற நியூஸை எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கலாம். அதனால ரெட்மி தரப்புலேருந்து அவங்களுக்காக தனியாக ஒரு ஃப்ளாக்ஷிப் ஃபோனை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. redmi pro 2 இந்த மொபைல் ரெட்மிக்கு ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைலாக வரும். அதுவும் பட்ஜெட் செக்மெண்ட்டில் ரெட்மி எப்பவும் கொண்டு வர மாதிரி எல்லா மொபைலும் அடிச்சு தூக்குற மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி நம்மளால் லீக்ஸை பார்க்க முடியுது. ஆனால் இந்த மொபைல் பாப்அப் கேமராவோட வரும் அப்படின்ற மாதிரி நிறைய லீக்ஸ் சுற்றிக்கிட்டே இருந்தது. ஆனால் ஜியோமி தரப்புலேருந்து கண்டிப்பாக பாப்அப் கேமராவோடு இந்த மொபைல் வரப்போகிறது இல்லை அப்படின்றத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால கம்மி ரேஞ்சில் ஒரு ஃப்ளாக்ஷிப் கில்லராக இந்த மொபைல் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அந்த பாப்அப் கேமராவோடி வர மொபைல் எந்த மொபைலாக இருக்கும் அப்படின்றது தான் எல்லாரோட கேள்வியாகவும் இருக்குது. ஒருவேளை அது poco f2 இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ரெட்மி தரப்புலேருந்து ஒரு பாப்அப் கேமரா இதில் எக்ஸ்ட்ரா ஒரு மொபைலாக வந்து சேரும். இதுதான் ரெட்மி தரப்பில் அடுத்தடுத்து லான்ச் பண்ண போகிற ஒரு மொபைலாக இருக்குது. இதில் எந்த மொபைல் நீங்கள் வாங்கணும்னு நினச்சி காத்துட்ருக்கீங்க, எந்த மொபைல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, எந்த மொபைலோட சீரீஸை நீங்கள் ரொம்பவே விரும்புறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க.